மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்று வரும் மேட் இன் மதுரை வர்த்தக கண்காட்சியில் ஏராளமானோர் பங்கேற்று பார்வையிட்டனர். மதுரை தமுக்கம் மைதானத்தில் மடிச்சியாவின் சார்பில் நம்ம மதுரை நம்ம பொருள் எனும் தலைப்பில் மேட் இன் மதுரை வர்த்தக கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து 3 நாட்களுக்கு நடைபெறவுள்ள இவ்வர்த்தக கண்காட்சியை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் தொழில் முனைவோர் பார்வையிட்டனர். மதுரையில் தயாரிக்கப்படும் பொருட்களை சந்தைப்படுத்தும் நோக்கத்திலும் மதுரையின் தொழில் வளத்தை தமிழகமெங்கும் தெரியப்படுத்தும் நோக்கத்திலும் கடந்த 5 ஆண்டுகளாக நடத்தப்படும் மேட் இன் மதுரை கண்காட்சியில் 75க்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆயத்த ஆடைகள், கைத்தறி ஆடைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், என்ஜினியரிங் பொருட்கள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு பார்வையாளர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் ஏராளமானோர் பங்கேற்று பொருட்களை பார்வையிட்டும் வாங்கியும் சென்றனர்.
இது மலேசியாவின் 6வது மேட் இன் மதுரை கண்காட்சி. இதில் இந்த கண்காட்சியில நம்ம பொருள் நம்ம மதுரை அப்படிங்கிற தலைப்புல இந்த எக்ஸிபிஷன் நடந்துகிட்டு இருக்கு. இது மதுரை மாவட்டத்தில் உள்ள பொருட்களை சந்தைப்படுத்துதல், அதாவது கண்காட்சி வைத்து பொதுமக்களுக்கு பார்வைக்கு வைத்து அவர்கள் அதன் மூலம் மதுரையில் என்னென்ன பொருட்கள் எங்கெங்கு எப்படி எவ்வாறு கிடைக்கும் என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ள அவங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த கண்காட்சியில தமுக்கம் மைதானத்துல குளிரூட்டப்பட்ட அறையில 130 அரங்குகளும் வெளியே ஃபுட் ஸ்டால்ல 20 அரங்குகளும் வச்சு ஒரு 150 ஸ்டால் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்.